எல்லோருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு அனிதா புஷ்பவனம் குப்புசாமி யூடியூப் சேனலில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. நான் இன்னைக்கு உங்ககிட்ட அலச போகிற செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன குழந்தைங்க மாதவிடாய் நேரத்தில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா, அதை பற்றி பேச போகிறேங்க. நிச்சயமாக இந்த வீடியோ முடிஞ்சால் சின்ன குழந்தைங்களுக்கு காமிங்க. நீங்கள் என்னன்னா மொதல் மாதிரி கிடையாது. ஒரு பதினஞ்சு பதினாறு வயசில் அந்த காலத்தில் பெண் வந்து பெரியவளாகிக்கிட்டு இருந்தா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்கள்லாம் ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசுலலாம் பெரியவளாயிடுறா. அது விளையாடுற பருவம். அந்த உணவு முறை பழக்கத்தினால அந்த குழந்தை வந்து சீக்கிரத்தில் பெரியவளாயிடுறா. அந்த நேரத்தில் அவளுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஒரு சிலர் தான் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வீட்டில் எஜுகேட் பண்ணுறாங்க. அதாவது அம்மா எல்லாம் முதவே சொல்லி கொடுப்பாங்க, இந்த மாதிரி உனக்கு பன்னெண்டு வயசில் பதிமூணு வயசில் இந்த மாதிரி உனக்கு வரும், அந்த மாதிரி வரும்போது உனக்கு வயிற்று வலி இருக்கும், அப்புறம் வந்து எக்ஸஸ் ப்ளீடிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இப்படி தான் நம்ம மேனேஜ் பண்ணிக்கணும், அதை நீ கில்ட்டியாக ஃபீல் பண்ணக்கூடாது, இது ஒரு நல்ல விஷயம்னு சொல்லிட்டு ஒரு சிலர் தான் சொல்லி கொடுக்குறாங்க. பெரும்பாலானவர்கள் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே ஒரு கில்ட்டி கான்ஷியஸ் இருக்குது. அப்புறம் குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லி தருவாங்க இல்லையா? இது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணக்கூடிய சமாச்சாரம் கிடையாது. ஃபஸ்ட்டு அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், நம்மளும் அது நினச்சிக்கணுங்க. சரி, இப்போ குழந்தைங்க அந்த நேரத்தில் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க, வயிற்று வலியில் துடிப்பாங்க, இல்லை அதிகமாக ப்ளீடிங் இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் ஸ்கூலுக்கு போக பிடிக்காது, வாந்தி இருக்கும் ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மயக்கம் வரும், ஒரு சிலருக்கு அந்த ப்ளீடிங்கை பார்த்தாலே ஒரு மாதிரி அருவருப்பாக ஃபீல் பண்ணுவாங்க, இல்லாட்டி வாந்த வாந்தி வர்ற மாதிரி இருக்கும், இல்லாட்டி பார்த்தீங்கன்னா தலை சுற்றுற மாதிரி இருக்கும் நிறைய குழந்தைங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி நினைக்கக்கூடாது. எல்லாத்துக்குமே நம்ம மனசு தான் காரணமாக இருக்குது. அதனால வந்து சர்வசாதாரணமாக எப்படி நம்ம வந்து டாய்லெட் போகிறோம், யூரின் பாஸ் பண்ணுறோம், அது மாதிரி இது ஒரு விஷயம்னு நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த மைண்ட் செட்டப்க்கு வந்துடணும். அதுக்கடுத்தது உங்களுக்கு பெரியவங்க வீட்டில் சொல்லி கொடுத்துருப்பாங்க, இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி கொடுத்துருப்பாங்க, இல்லாட்டி யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்க, நம்ம யூஸ் பண்ணுற நாப்கின்ஸ் எல்லாம் எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நிறைய ப்ளீடிங் இருக்கிறவங்களுக்கு இப்படி ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கிறது, அதாவது இப்படி ஒன்று வச்சுட்டு அந்த மறுபடியும் அது மேலேயே இன்னொரு ஹாஃபில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று வைக்கிறது. ஏன்னா சைட்ஸ்லாம் வந்து எக்ஸஸ் ப்ளீடிங் ஆகாமல் இருக்கணும். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது எப்போவுமே பேட்ஸு நாப்கின்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா பேப்பர்ஸ் எடுத்துகிட்டு போங்க, இல்லாட்டி பேப்பர் பேக்ஸ் வீட்லேயே செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். அந்த பேப்பர் பேக்ஸ் எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், அதை எடுத்துகிட்டு போகணும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இது ஒன்று நம்ம டாய்லெட் இல்லையே, நம்ம வந்து டாய்லெட்குள்ளே போட்டு ஃப்ளஷ் பண்ணிடலாம் சொல்லிட்டு பண்ணுறாங்க. அது வந்து கூடாது. ஏன்னா பிளாக் ஆச்சுன்னா அது நாளைக்கு நம்மளே அந்த டாய்லெட்டுக்கு போயிட்டு யூஸ் பண்ண முடியாமல் அப்புறம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய உடல் உபாதைகளை, அதாவது நிறைய ப்ராப்ளம்ஸ் உடம்புல வந்துடும் நமக்கே. இன்னொன்று அப்படி போடவும் கூடாது, it's not hygienic, அது முதல் தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா பெரும்பாலும் இந்த குழந்தைங்க அப்படியே டஸ்ட்பின் உள்ளர போடாமல் அப்படியே வெளியில் தூக்கி எறிஞ்சிட்டு போகிறது, யாராவது தான் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி செய்கிறதும் ரொம்ப ரொம்ப தப்புங்க. அதை நல்லா பேப்பரில் ரேப் பண்ணிவிட்டு அதை நல்லா மடிச்சுட்டு அப்புறம் டஸ்ட்பின்னுக்குள்ளே போட்டு போகணும். அந்த காலத்தில் நம்ம பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க, இந்த பீரியட்ஸ் ஆகிற துணியையோ இல்லை பேடையோ வந்து யாரும் பார்க்கக்கூடாது. பார்த்தாங்கன்னா நமக்கும் தோஷமாகும், பார்க்குறவங்களுக்கும் தோஷம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது தவிர்த்து அது மேலே பார்த்தீங்கன்னா பூச்சி போகிறதோ இல்லாட்டி ஏதாவது பாம்பெல்லாம் அது மேலே போகுதுன்னா நமக்கு தோஷம் ஏற்படும், நாக தோஷம் ஏற்படும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்மளை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய பேர் வந்து அது ஃபாலோ பண்ணுறதுல சொல்லி கொடுக்கறதுக்கும் ஆள் இல்லை. அது இன்னொன்று, ஈ கொசு அது மேலே உக்காந்துக்கிட்டு நம்ம ஸ்கூலில் லஞ்ச் சாப்பிடும்போது அந்த ஈ கொசுவே வந்து அந்த சாப்பாட்லேயும் உட்காந்துச்சுன்னா எவ்வளோ ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? உடம்புக்கு ஆகாது தானே, நோயெல்லாம் வர ப வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அதெல்லாம் செய்யக்கூடாது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரொம்ப வயிற்று வலி வரும். அந்த நேரத்தில் ஸ்கூலுக்கும் போக பிடிக்காது, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ஆஃபீஸும் போக பிடிக்காம ரொம்ப அவஸ்தையாக இருக்கும். அப்படியே போனால் கூட எக்ஸஸ் ப்ளீடிங்னால ட்ரெஸ்லெல்லாம் ஆயிடுது. அப்போ அந்த பசங்கள்லாம் என்ன பார்த்து என்ன சொல்லுவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு உறுத்தல் இருக்கும் நமக்கு, அந்த டென்ஷனே இருக்கும். அப்படி டென்ஷன் ஆகும்போது நம்ம கண்ட்ரோல் பண்ண பார்ப்போம். அந்த கண்ட்ரோல் பண்ணுறதுனால நிறைய வியாதிகள் வருங்க. அந்த கர்ப்பப்பையில் கட்டி வர்றது, கர்ப்பப்பையில் கோளாறுகள் என்ன இருந்தாலும் இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணுறதுனால நிறைய வரும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, ஃப்ரீயாக இருக்கணும், டென்ஷன் இல்லாமல் இருக்கணும். அது மற்றவங்க பார்வையிலையும் படாத அளவுக்கு நமக்கு ஒரு சிலதெல்லாம் பண்ணிக்கலாம். அது நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படின்னு. ஃபஸ்ட்டு டூ டேஸ் ரொம்ப ப்ளீடிங் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு போகிற பள்ளிக்கு கொண்டு போகிறது இல்லை ஆஃபீஸ் கொண்டு போகிற அந்த நாப்கின்னால பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்த முடியாது. அதனால் இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, கப்புன்னு ஒன்று வந்திருக்கு, அந்த கப்பை பயன்படுத்தலாமான்னு கேட்குறாங்க. கப்பை தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. என்னதான் அதை கழுவுனா கூட நம்ம கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியா வைரஸ் எல்லாம் இருந்துக்கிட்டு நமக்கு உடல் உபாதைகளை கொடுக்கும், இன்னும் அதிகமாயிடும். நிறைய பேர் கமெண்ட்ல வந்து கேட்டிருந்தீங்க கப் பயன்படுத்தலாமான்னு. வேண்டாம். சரி, இதை எப்படி தான் கண்ட்ரோல் பண்ணுறது? எக்ஸஸ் ப்ளீடிங் ஆனால் எங்களுக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இதுக்கு பல நாளாக சிந்திச்சதுல எனக்கு ஒரு யோசனை தோணுச்சுங்க. ஏன்னா நம்ம வீட்லேயும் பொம்பளை பசங்க இருக்காங்க இல்லையா, அதனால யோசித்தேன். இது என்னன்னா கொண்டு போகிற நாப்கின்னாலெல்லாம் இது கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுக்கு நான் சிந்திச்சதுல என்ன எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சுன்னா, இந்த பெரியவங்க பயன்படுத்தக்கூடிய எல்டர் டயப்பர் இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் மெடிக்கல் ஷாப்லேருந்து வரவழைச்சு பார்த்தேங்க. அதில் படித்தேன் நான், ரொம்ப நல்லா இருக்குது. அதில் எழுதுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேப் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதில் எந்த இன்ஃபெக்ஷனும் ஆகாது, ரொம்ப அது ரொம்ப நேரம் தாங்கக்கூடியது. கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் தண்ணியை ஊற்றுனா கூட அது போட போட உறிஞ்சுக்கும் எந்த அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. எனக்கு ஒரு நல்ல ஐடியா மாதிரி தோணுச்சு, ஏன் நம்ம வந்து இது இப்போ செயல்முறைக்கு கொண்டு வரக்கூடாது? கொஞ்சம் ஆனால் விலை கூட தாங்க, என்ன பண்ணுறது? நான் இப்போ உங்களுக்கு அது காமிக்கிறேன் பாருங்க. இது பாருங்க, பேண்டிஸ் போலவே இது டயப்பர் இப்போ வந்திருக்கு. அதாவது இங்கே பாருங்க, அதாவது ஒட்ட வைக்கிற மாதிரி ஒன்று வரும், ஒன்று வந்து பேண்டிஸ் போல் இப்போ போட்டிருக்காங்க. இந்த பேண்டிஸ் போல் இருக்கிற டயப்பர் பாருங்க, எவ்வளோ திக்காக உள்ளர அவங்க தாங்குற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா திக்காக இருக்குது இது. இதில் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றினா கூட லிக்விட் எது இருந்தாலும் கூட உங்களுக்கு வெளியில் வராது. அது சைட்ஸில் வராமல் இருக்கிற கூட ரொம்ப அழகாக அமைப்பு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், தைஸ் எல்லாம் கவர் பண்ணுற மாதிரி, அந்த தொடை பகுதியெல்லாம் நல்லா கவர் பண்ணுற மாதிரி எக்ஸ்ட்ரா லார்ஜ் இங்கே ஃபிட்டிங் கொடுத்துருக்காங்க. அதுவும் எலாஸ்டிசிட்டி இருக்குதுல. இது என்னென்னா உங்களுக்கு சைஸு தேர்ட்டி டூ சைஸ்லேருந்து ஹிப் சைஸு அப்புறம் ஃபார்ட்டி எயிட் வரைக்கும் இது யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இதில் எழுதியிருக்குங்க. இது பயன்படுத்தினா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசனை எனக்கு தோணுச்சு. சரி, என் பிள்ளைங்களுக்கு சொன்னேன், நல்ல ஐடியா தான் சொன்னாங்க. இப்போ எனக்கு தோணுன ஐடியா உங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். இது கிட்டத்தட்ட அந்த ஸ்கூல் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ் இருக்கு இல்லையா, அதில் ரெண்டு மாற்றலாங்க. அது வந்து அப்போது தாராளமாக நமக்கு இது பேண்டிஸ் டைப்பில் இருக்குது, இதுக்கு மேலே பேண்டிஸும் வேர் பண்ணிக்கலாம். அது வந்து ஸ்கூலுக்கு போனால் கூட நமக்கு டென்ஷனே கிடையாது. இந்த கேம்ஸ் பீரியடில் ஓடலாம், விளையாடலாம், எதுவுமே ஏதாவது ஆயிடுமா அப்படின்ற பயம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். இது என்னென்னா அந்த டென்ஷன் இருந்தால் தான் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுறோம், கர்ப்பப்பைக்கு கோளாறு வருது. இது பயன்படுத்தினோன்னா ஈஸியாக இருக்கலாம். இதில் ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா நமக்கு எக்கனாமிக்கலாக கொஞ்சம் இடிக்குங்க. இப்போ பட்ஜெட் போட்டு வாழ்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ சாதாரண நாப்கின்ஸ்க்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சாதாரண நாப்கினை விட ஒரு ஆறு பங்கு ஏழு பங்கு இது விலை கொஞ்சம் அதிகம்தான். ஒரு டயப்பரே பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய் இல்லாட்டி அறுபத்தி அஞ்சு ரூபாய் ஆகுது. அதனால் இது சாதாரணமாக யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க எல்லாருமே. ஒரு பேக்கெட்டில் பத்து வருங்க. அந்த பத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துலேயே காலி ஆகிடும். ஒரு அறநூறுரூவா வருது அது. அப்போ அது பட்ஜெட் போட்டு வாழ்றதுல அது இடிக்குதே அப்படின்னு நினைக்க தோணும். அதனால் நான் இப்போ என்னென்னா இந்த வியூவர்ஸ் பார்க்குறதுல எத்தனையோ பேர் பார்ப்பீங்க, யாராவது இது வந்து இன்னும் கொஞ்சம் எளிமையாக செஞ்சு தர முடியும் இந்த அமைப்பில் பேண்டிஸ் டைப்பில் சைட்லெல்லாம் கவர் பண்ணுற மாதிரி அப்படின்னு தோணுதுன்னா தயவு செஞ்சு அதை வந்து செஞ்சு இந்த பிள்ளைங்க இந்த சின்ன குழந்தைங்களுக்காக நீங்கள் கம்மி விலையில் கொடுக்கணும். அப்படி யாராவது இருந்தீங்கன்னா என்ன தயவு செஞ்சு தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய நம்பரை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துட்டு என்ன எந்த நேரத்தில் வேணால் அழைக்கலாம். அது வந்து எதுக்காகனா நம்ம பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சின்ன பிள்ளைங்க, குழந்தைங்க அதுங்கெல்லாம், அதுக்காக பயன்படணுங்கிறதுக்காக தான் இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து இந்த ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு தான் இந்த அவஸ்தை இருக்குன்னா கிடையாது. நிறைய பெண்களை ஒரு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது மெனோபாஸ் டைமில் கூட நிறைய பேருக்கு ரொம்ப பீரியட்ஸ் ஆகிட்டு அப்புறம் தான் நிற்கிது. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட பயன்படுத்தலாம். ஆஃபீஸ் கோயர்ஸ் யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் யார் யாருக்கு எந்தெந்த அவஸ்தை இருக்கோ அவங்கெல்லாம் பயன்படுத்தலாம் இல்லையா? சரி, இந்த செய்தி உங்களுக்கு இன்னைக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் வேற ஒரு தலைப்போடு நான் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.